திருப்பாவையின் முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று கூறி பிற பெண்களை விளித்த மகளிர் இந்த பாடலில் என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று கூறுகிறார்கள். வாருங்கள், இதன் விளக்கம் என்ன என்பதை பார்ப்போம். வையத்து வாழ்வீர்காள் என்று அழைக்கிறார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் வகையற வாழ்வதற்கே என்பர் பெரியோர். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழும் வாழ்க்கையே குறிக்கோளுடைய வாழ்க்கையாகும். எனவே எடுத்த எடுப்பிலேயே வையத்து வாழ்வீர்காள் என்று விளித்த காரணத்தினால் அவர்கள் குறிக்கோளுடைய வாழ்க்கையை வாழ்பவர்கள் என்பதும் பெறப்பட்டது. மேலும் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று அடுத்து மொழிகிறார்கள். பாவை நோன்பிற்கு உரிய கிரியைகள், செயல்முறைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், நடைமுறைகள் ஆகியனவற்றை நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் கேளுங்கள் என்கின்றபடி இந்த பாடலில் பாவை நோன்பு மேற்கொள்வதற்குரிய அனுஷ்டான முறைகள், நியமங்கள் தெரிவிக்கப்படுகின்றன என்று ஒரு பெருஞ்செயலையும் மேற்கொள்ள அந்த செயல் சித்தி பெறும் வகையில், கைகூடும் வகையில் சில வழிமுறைகளை, நியமங்களை பின்பற்றுவது மரபு. அவ்வாறு மேற்கொள்ளும் நியமங்களில் கொள்ள வேண்டிய நியமங்கள் சில. பாவை நோன்பு மேற்கொள்ளும் பெண்கள் என்னென்ன நியமங்களை மேற்கொண்டார்கள், என்னென்ன நியமங்களை விட்டொழித்தார்கள் என்பதனை இந்த திருப்பாடல் தெரிவிக்கின்றது. ஆய்ப்பாடி சிறுமியர்கள் பாற்கடலில் பையதுயின்ற பரமனடி பாடுவோம் என்கிறார்கள். இதனையே பரந்தாமனின் மலரணைய திருவடிகளை பரவி பாடுவதையே முதன்மை விதியாக, முக்கிய விதியாக கொள்கிறார்கள். இரண்டாவது விதியாக வைகறை நேரத்திலே எழுந்து பனி நீராடி புற தூய்மையையும் செய்து கொள்கிறார்கள். பரமனடி பாடியதனால் அகத்தூய்மையும், நாட்காலே நீராடியதனால் புறத் தூய்மையும் அமைகின்றன. மூன்றாவதாக தகுதியுள்ள பெரியவர்களுக்கு, அதாவது துறவிகளுக்கு, அவர்களுடைய தேவை அறிந்து கொடுக்க வேண்டியனவற்றை கொடுக்கின்றார்கள். பிச்சை என்று இதில் வரும் இல்லாதோர்க்கு, வறியவர்க்கு இயன்ற வரையில் எடுத்து வழங்குகிறார்கள். கொடுக்கும் பொழுது நெஞ்சத்தில் செருக்கு தோன்றாமல் கொடுக்கின்றார்கள். அவ்வாறு சில விதிகளை தாங்கள் உய்யும் பொருட்டு விரும்பி மேற்கொள்ளும், உய்யுமாறு எண்ணி உகந்து மேற்கொள்ளும் பெண்கள் சில விலக்குகளையும் மேற்கொள்கிறார்கள். அது என்ன?
அவர்கள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்கிறார்கள். மேலும் கண்ணுக்கு மைதீட்டியும் கூந்தலுக்கு பூச்சூட்டியும் தங்களை அலங்கரித்துக் கொள்வதில்லை என்று முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். அதாவது நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடோம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் என்று சொல்கிறார்கள். நெய்யுண்பதில்லை, பால் குடிப்பதில்லை, கண்ணுக்கு மை எழுதுவதில்லை, கூந்தலுக்கு பூச்சூட்டிக் கொள்வதில்லை என்பன எல்லாம் அவர்கள் மேற்கொண்ட தீர்மானங்களாகும். அகத்தின் அழகையும் அலங்கோலமாக்கிக் கொள்ளாமல் செப்பம் செய்ய முடியும் என்கிறார்கள். எனவேதான் செய்யாதன செய்யோம் என்கிறார்கள். பெரியோர்கள் தவறு என்று எவ்வெவ்வற்றையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டார்களோ அவற்றையெல்லாம் நாங்களும் செய்ய மாட்டோம் என்கிறார்கள். மேலும் தீமை விளைக்கும் ஒருவர் மேற்கோள் சொல்லும் சொற்களை பிறிதொருவரிடம் சென்று சொல்ல மாட்டோம் என்றும் சொல்கிறார்கள். இவற்றில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்பன விரதம் முடிக்கின்ற வரையில் மேற்கொள்ள வேண்டிய நியமங்களாகும். இதுபோன்றே மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்பதும் நோன்பு முடியும் வரை தாங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளும் ஒரு தற்காலிக நியமங்களாகும். ஆனால் செய்யாதன செய்யோம் என்பதும் ஒருவர் மேல் கோள் சொல்ல மாட்டோம் என்பதும் எப்போதும் விளக்கத்தக்க நியமங்களாகும். இந்த நியமங்கள் எல்லாம் பாவை நோன்பு கொண்டாடும் பெண்கள் தங்கள் நோன்பிற்குரிய கிரியைகளாக மேற்கொள்கிறார்கள். இந்த பெண்கள் உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்று கொண்டவர்கள். இன்பம் தரும் சில பொருட்களை தாங்களாகவே முன்வந்து துறக்கும் துறவு மனப்பான்மை இவர்களுக்கு சொர்க்க போகத்தையே தருகின்றது. தியாகம் செய்வதே ஒரு சொர்க்க மனப்பான்மை அல்லவா? தாங்கள் அன்றாடம் விரும்பி உண்ணும் பொருட்களை சில காலம் வெறுத்து ஒதுக்குவதும், தாங்கள் விரும்பி மேற்கொள்ளும் அலங்காரங்களை துறந்து விடுவதும் தியாகச் செயல்கள்தான். ஆனால் இவற்றையெல்லாம் எதற்காக செய்கிறார்கள்? உய்யுமாறு எண்ணி செய்கிறார்கள். பிழைக்கும் வழியை அறிந்து செய்கிறார்கள். பெரியவர்களுக்கு தகுதி அறிந்து தந்தும் வறியவர்களுக்கு துன்பம் அறிந்து உதவியும் இவர்கள் போகும் வழிக்கு புண்ணியம் தேடிக்கொள்கிறார்கள். பெரியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் எவ்வளவுதான் இவர்கள் கையால் வாரி வழங்கினாலும் அதனால் மனத்தில் ஒரு சிறிது செருக்கும் தோன்றாமல் நாம் என்ன கொடுத்து விட்டோம் என்று அடக்கமாக எண்ணி பார்க்கிறார்கள். இந்த ஆய்ச்சியர் பெண்கள் கண்ணனின் அடிமலர்களே தம் தலைகளுக்கு தலையாய அணி என்று கருதுபவர்களான காரணத்தினால் மையிட்டு எழுதி மலரிட்டு முடிந்து புறத்தில் அலங்காரம் செய்து கொள்வதெல்லாம் அலங்காரம் ஆகாது என்று கண்டவர்கள்.
எனவே கண்ணன் கழல் இணையை பற்றி உய்யும் நெறி அறிந்து உகந்து அவ்வழியில் செல்பவர்கள். எனவே சில நியமங்களை விடுத்தும் சில நியமங்களை தொடுத்தும் வாழ்பவர்களாயினர். எனவேதான் வாழப் பிறந்தவர்களே வருவீர்களாக, நோன்பு நோற்போமாக, பாற்கடலுள் வையதுயின்ற பரமனடியை பாடுவோமாக, உய்யுமாறு எண்ணி உகந்து நோன்பை நோற்போமாக என்று பெண்டிரை விழித்து பேசி வாழ்க்கை பயன் பெறுமாறு அழைக்கின்றார்கள். இவையே இந்த இரண்டாவது பாடலின் திரண்ட கருத்துக்களாகும். மீண்டும் நாளை ஓங்கி உலகளந்த உத்தமனை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.